மேஷராசி அன்பர்களே, மேஷராசியை பொறுத்தவரை 2025ஆம் ஆண்டு யோக சனி காலத்தில் இருக்கிறீர்கள். அதுவும் லாப சனியில் இருக்கீங்க. 11ஆம் இடத்து சனி. இப்ப மேஷராசிக்குத்தான் ஏழரை சனி தொடங்கிடுச்சா அப்படின்ற குழப்பம் இருக்கும். மார்ச் மாசம் 29ஆம் தேதியிலிருந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி ஏழரை சனியானது தொடங்குகிறது. ஆனா வாக்கிய பஞ்சாங்கப்படி 2025 டிசம்பர்ல தான் திருநள்ளாறு சனி பெயர்ச்சியானது நடைபெற இருக்கிறது. அப்பதான் உங்களுக்கு ஏழரை சனியானது தொடங்கும். ஆனா மார்ச் மாதம் 29ஆம் தேதியிலிருந்து ஏழரை சனியுடைய தாக்கம் தொடங்கிவிடும். விரய சனியாக ஏழரை சனியுடைய தாக்கம் தொடங்கிவிடும் என்று புரிந்து கொள்ளுங்கள். இதுல பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் இரண்டாம் இடத்துல தனக்காரகனாக குரு பகவான் வக்ரமாக இருக்கிறார். பிப்ரவரி 11 மே மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் குரு பகவான் சாதகமாக இருந்து பண வருவாயை கொடுப்பார். லாப சனி காலத்தில் 11ஆம் இடத்துல சனி பயணம் பண்ணி கொண்டு இருக்கிற நேரத்தில் பல லாபங்கள் நடைபெறும். அந்த லாபத்தெல்லாம் சரியாக கணக்கிட்டு அவற்றை பயனுள்ள வகையில் பயன்படுத்தி பிற்காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை முறையாக சரி செய்து கொள்ள வேண்டும். அப்ப ஏழரையில் உங்களுக்கு பாதிப்பு வராது. மே மாதம் 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடக்கும் போது மூன்றாம் இடத்திற்கு குரு போய் விடுவார். ராகு கேது பெயர்ச்சி மே 18 நடைபெறும் போது ராகு பகவான் 11ஆம் இடத்திலையும் கேது பகவான் 5ஆம் இடத்திற்கு நகர்றது மிகப்பெரிய சிறப்பு. அப்ப 11ல கேது, லாப சனி, குரு பகவான் மூன்றாம் இடம், பயணம், லாபம், வெற்றி. தனவரவா நிறைய விஷயங்கள் நடைபெறும். அதுக்கப்புறம் மேவுக்கு மேல இடமாற்றம், தொழில் மாற்றம், ப்ரொமோஷன், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்ந்து போறது, இடம் மண்மனை மாற்றம் பண்றது, வீடு கட்டிட்டு வேற இடத்துல குடி போறது, எப்படி என்று பல சுப நிகழ்வுகள் நடைபெறும். இதுல மாத கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான், செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான் இவர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த ஆண்டை ஒரு தங்கமான ஆண்டாக மாற்றுகிறார்கள். ஆனா 2026 முழுமையான சனி பெயர்ச்சிக்குள்ளார போயிடுவீங்க. குரு பகவான் மூன்றாம் இடத்துல இருந்து முயற்சியில், பயிற்சியில், வளர்ச்சியில் சில தடைகளை ஏற்படுத்துவார். சகோதர வழி உறவில் சில பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். ஆனா 2025 முன்னெச்சரிக்கையாக 2026 வரக்கூடிய கஷ்டங்களை சரி செய்யக்கூடிய ஆண்டு. அதை தெளிவாக நீங்க புரிந்து கொள்ளணும். அப்படி புரிந்துகிட்டா இந்த ஆங்கில புத்தாண்டானது மிக மிக சிறப்பான புத்தாண்டு. இப்ப ஏழரை சனி தொடங்குனாலே அவர் என்ன பண்ணுவார்னா, தொடங்குறதுக்கு முன்னாடியே பல லாபங்களை கொடுத்துட்டு தான் தொடங்குவார். பல லாபங்கள் வருகிறது. அந்த லாபங்களை வைத்து பிற்காலத்தில் வரக்கூடிய கஷ்டங்களை முன்னெச்சரிக்கையாக சரி செய்து கொண்டால் 2026இல் வரக்கூடிய கஷ்டம் 2025இலே சரி செய்யப்பட்டது என்று அர்த்தம். ஏன்னா 2026இல் 4ஆம் இடத்துக்கு குரு போயிடுவாரு. அதுக்கு தகுந்த மாதிரி ராகு கேது பயிற்சியும் வந்து பார்த்தீங்கன்னா 10, அதுக்கு தகுந்த மாதிரி 4க்கு போயிடுவாங்க. கேது ராகு 10க்கு போவார். இப்படியா பல சில சிக்கல்கள் இருக்கும். ஏழரை சனி முழுமையாக பிடித்து விடும். அதற்கு முன்னாடி உங்களை சரி செய்து கொண்டால் இந்த ஆண்டு பிற்காலத்தில் வரக்கூடிய ஏழரை சனியுடைய பாதிப்பை முன்னாடியே எச்சரிக்கையாக சரி செய்யும் ஒரு கோல்டன் இயர், ஒரு தங்கமான ஆண்டு மேஷராசி அன்பர்களுக்கு. அதை புரிந்து கொண்டு உங்களுக்கு ஏற்படக்கூடிய லாபத்தை வைத்து திருமணம், வேலைவாய்ப்பு, பிள்ளைகளுக்கு திருமணம், வேலைவாய்ப்பு, குழந்தைகள் படிப்பு, வீடு கட்டுவது, வெளிநாட்டு பயணம், கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்பு, தொழிலாளர்களுக்கு புதிய நிறுவனத்தில் வேலை, அரசியல்வாதிகளுக்கு பதவி, விவசாயிகளுக்கு விவசாய நிலங்களை சரி செய்வது, நிலங்களுக்கான பத்திரப்பதிவுகளை சரியாக பயன்படுத்துவது என்று வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நல்ல விஷயங்களை திட்டமிட்டு இந்த 2025இல் செய்துவிட்டால் இந்த 2025 ஒரு தங்கமான ஆண்டாக மேஷராசிக்காரர்களுக்கு அமையும். 2025ஆம் ஆண்டில் பல்வேறு லாபங்கள் மேலும் நடைபெறுவதற்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் மேஷ ராசியாக இருந்தா ஒரு முறை நேராக சிதம்பரம் போயிடுங்க. ஒரு ஞாயிற்றுக்கிழமை நடராஜ பெருமான தரிசனம் பண்ணிடுங்க. அங்கிருந்து பரங்கிப்பேட்டை போய் முத்துக்குமாரசாமியை வழிபட்டு விட்டு அங்கே இருக்கக்கூடிய ரஜினிகுமாரில் பாபா, அந்த பாபா பிறந்த ஊர் அந்த பரங்கிப்பேட்டை தான். அவருடைய மடத்தில் போய் உட்கார்ந்து பாபாஜியை தியானத்தில் அழைத்து பிரார்த்தனை செய்து கொள்ளும்போது இந்த ஆண்டு வருங்கால வாழ்க்கைக்காக உங்களை ஒழுங்குபடுத்தி திட்டமிட்டு சரி செய்யும் ஒரு பொன்னான ஆண்டாக உங்களுக்கு அமைய வாழ்த்துக்கள்.